ஈரோட்டில் முதல் முறையாக ஒருங்கிணைந்த மேம்படுத்தப்பட்ட புற்றுநோய் மையம். PET CT கொண்டு புற்றுநோய் கண்டறியப்பட்டு 6D TrueBeam linear accelerator மற்றும் MR guided brachytherapy மூலம் கேன்சர் செல்கள் துல்லியமாக அழிக்கப்படுகிறது. Sudha cancer centre, Erode.
நம்ம ஊர் செய்திகளை காண தொடர்ந்து சபா நியூஸ் தமிழுடன் இணைந்திருங்கள். நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது SHABA NEWS TAMIL.
ஆட்சி தங்களுடைய தேர்தல் வாக்குறுதியிலேயே தமிழகத்திலே தாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் சட்டத்திற்கு புறம்பாக இயங்கி வரும் சுங்கச்சாலையை அகற்றுவோம் என்று கூறினார்கள். ஆனால் இன்று வரையிலும் தமிழகத்திலே ஒரு சுங்கச்சாவடியை அவர்கள் அகற்றவில்லை. அதற்கு நேர் மாறாக தமிழகத்திலே பல்வேறு பகுதிகளிலே சுங்கச்சாவடிகள் அமைத்து வருகின்றார்கள். இது கண்டனத்திற்குரியது. அதே போல ஈரோடு மாவட்டத்தில் எடுத்தீங்கன்னா நெருஞ்சிப்பேட்டை சிங்கப்பேட்டை நடுவில் சுமார் பவானியிலிருந்து தொப்பூர் செல்லும் நெடுஞ்சாலையில சட்டத்திற்கு புறம்பாக, இன்னும் சொல்லணும்னா அது 4 வழிச்சாலை ஆகி சுங்கச்சாலை அமைத்தா கூட அதற்கு நியாயம் இருக்கும். ஆனால் 4 வழிச்சாலை ஆக்காமலேயே இரு வழிச்சாலைக்கு, அது முழுமையாக போடாத ஒரு சாலைக்கு சுங்கச்சாலை அமைக்கும் பணியை தொடங்கியுள்ளது அரசு. இதை வன்மையாக கண்டிக்கின்றோம். உடனடியாக திட்டத்தை கைவிடணும். காரணம், அந்த சாலையில பார்த்தீங்கன்னா வெறும் பெருவாகனம் மட்டும் செல்வது கிடையாது. ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான விவசாயிகள் அந்த சாலை நம்பி உள்ளாங்க. துப்பூர்லேருந்து பவானி வரையிலும், குறிப்பாக ஈரோடு மாவட்டத்திற்கு, கோவைக்கு, கரூர் மாவட்டத்துக்கு போறோம்னா அதை பயன்படுத்துறாங்க. அதே போல் இங்கிருந்து நம்ம பெங்களூர் செல்றோம்னா கூட சாலை பயன்படுத்துறாங்க. இப்படிப்பட்ட சாலையில் இந்த சுங்கச்சாவடியை அமைக்கும் பணியை உடனடியாக தடுக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அது சம்பந்தமாக தமிழ் மாநில காங்கிரசின் சார்பாக இன்று மாவட்ட ஆட்சித்தலைவரை நேரில் சந்தித்து மனு கொடுத்துள்ளோம். நிச்சயமாக அரசு கவனம் செலுத்தும் நம்பிக்கை உள்ளது. நிச்சயமாக அந்த பகுதியினுடைய தமாகாவின் மாவட்ட தலைவர் திரு பிரகாஷ் அவர்கள் தலைமையிலே நாங்கள் ஒன்று சேர்ந்து அங்கே நாங்கள் போராட்டத்தை ஈடுபடுத்துவோம். இது வெறும் அரசியல் ரீதியான போராட்டம் மட்டும் கிடையாது. தொழிலாளர்களை அழைப்போம். அதே போல நாங்கள் லாரி உரிமையாளர் சங்கத்தை அழைப்போம். பல்வேறு அமைப்புகளை ஒன்று சேர்ந்து மிகப்பெரிய போராட்டத்தை தமாகாவின் சார்பாக நடத்துவோம்.
ஆக்சுவலாக வந்து சுங்கச்சாவடி அமைக்கிறதே பார்த்தீங்கன்னா மத்திய அரசுடைய எல்லாமே மத்திய அரசுடைய வரைக்கும் வந்து காலாவதியான சுங்கச்சாவடி இருக்கு. எதாவது
இல்ல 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 சார், ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழக அரசு தங்கள் தேர்தல் வாக்குறுதியிலேயே சுங்கச்சாவடிகள் அகற்றுவோம் என்ற வாக்குறுதி கொடுத்தார்கள். அதை அகற்றவில்லை. நாங்கள் வாக்களித்தது தமிழகத்திலே திமுக அரசிற்கு. தமிழகத்தில் ஆண்டிருந்தது திமுக திரு ஸ்டாலின் அரசு. அதற்கு முதல் அவர்கள் தான் பதில் சொல்லணும். அவர் இல்ல சார், இல்ல இல்ல, இப்போ
கூட்டணியில இருக்கனால நீங்க
நிச்சயமாக வலியுறுத்துவோம், அதை வலியுறுத்துவோம்.
கூட்டணியில இருக்கீங்க.
ஆனா இது ஸ்டேட் ஹைவே. நீ ஒரு இல்ல இல்ல.
தமிழக அரசு.
மத்திய அரசு நுழைஞ்சு
சுங்கச்சாவடி வந்து
மாநில அரசு அமைக்க முடியாது.
இல்ல இல்ல, ஒரு நிமிஷங்க. இது வந்து இல்ல இல்ல, ஏற்கனவே எங்களுடைய தலைவர் திரு ஜி.கே. வாசன் அவர்கள் நாடாளுமன்றத்திலே சம்பந்தமாக பேச உள்ளார்கள். ஏற்கனவே நேற்று நாங்கள் சந்தித்து பேசினோம் தலைவரிடத்திலும். நிச்சயமாக நாங்கள் வலியுறுத்துவோம். நாங்கள் பத்திரிகை துறை கேட்டுக்கொள்வது, தமிழக அரசு கவனத்திற்கு நீங்கள் கொண்டு சொல்ல வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இல்ல சார், இது இல்ல இல்ல, அது வந்து நான் இல்ல இல்ல, கடந்த எடப்பாடி சார் சார் ஒரு நிமிஷம். கடந்த அதிமுக ஆட்சி காலத்திலே இது நான்கு வழிச்சாலையாக விரிவாக்கம் செய்வதற்காக ஒதுக்கப்பட்ட நிதி என்னாச்சுன்னு தெரியல. ஏன் நான்கு வழிச்சாலை இரு வழிச்சாலை திட்டமா மாற்றப்பட்டதுன்னு தெரியல. பல்வேறு குளறுபடிகள் நடந்திருக்கு. நாம் இப்பொழுது கேட்டுக்கொள்வது சுங்கச்சாலை அமைக்க வேண்டாம் என்பதுதான்.
இது போன்ற முக்கிய செய்திகளை காண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.